உதயநிதிக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீ கெட் அவுட் சொல்லி பாடுறா. ஐயோ தலைவா, நான் சொல்லல, அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதை நான் சொன்னேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், சரியான ஆளா நீ இருந்தீன்னா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம்.
அதனால பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதுலாம் நினைக்க தேவையில்ல. ஆக்சுவலா விஷயம் என்ன அப்படின்னா,
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
இன்னைக்கு பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பான சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம ஒத்தாடிதான் அடிச்சா அப்படிங்கிற மாதிரிதான் சில சம்பவங்கள் இருக்கு.
ஒரு ஆளு ஒரு அடிதான் அடிச்சேன்.
சம்பவத்துக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அமுல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஆரம்பிச்சு தலைவர் அங்க இருந்து லிஸ்ட் இருக்க ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் டிஎம்கேல இருந்து வந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் விஜய் அவர்கள், அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள்ட்ட நிக்கிறாரு. ஆக்சுவலி இரட்டை வேடம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினைச்சு பார்க்கல, நீங்க பயங்கரமா திமுகவோட பெரிய ஆளா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதில் வேற லெவல்ல இருக்கு. திக்கி திணறி தலைவர் முத முதல்ல பேசும்போது அதை என்னால ஏத்துக்கவும் முடியல.
இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை.
என்னடா தலைவர் இப்படி பேசுறாரே அப்படின்ட்டு. அடுத்து இந்தாண்ட பாத்தீங்கன்னா டிவிகே தலைவர் விஜய் அவர்கள், இந்த தலைவரும் வந்து எதுவும் இன்னும் பதில் சொல்லாம இருக்காரு, என்னன்னு தெரியல. இப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார்ல ஒரு பதில், அது என் இடத்துல இருந்துச்சு அதனால என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி அண்ணன் விஜய் அவர்களும் அது என் இடத்துல இருந்துச்சு, நான் அப்பா கிட்ட லீசு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியை அப்படியே மேல நிர்வாக தலைவர் யாரோ அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த கேள்விக்கு பதில் இவங்க தான், அதனால இவங்க தான் பொறுப்பு, அதனால இவங்கள்ட்ட கேட்டுங்க, இடம் மட்டும்தாயா என்னது அப்படின்னு சொல்லிடுவாங்க போல.
வாயில பச்சை பச்சையா வருது, அறுத்து கிழிச்சு விடுவேன்.
ஆனா இருக்கிறதுல சீரியஸான விஷயம் என்னன்னு பார்த்தா, முடிஞ்சா என் ஏரியாவுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வந்து ஒரு இடத்துல ஸ்டைல் பாண்டி மாதிரி அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து நின்ட்டார்.
சரியான ஆம்பளை யாரா ஏரியாக்கு வாயா.
ஏதோ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
ஏரியாக்கு வாயா நீ, ஏரியாக்கு வாடா நீ, வாடா நீ.
ஆக்சுவலா முடிஞ்சா சென்னையில அண்ணா சாலைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரு. பேசிட்டு கடைசியில சமாதானம் பண்றவன் நாங்க இதுதானே கேட்கறோம், வேற என்ன கேட்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மழுப்பிருக்காரு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தா, உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொன்னாதான் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே தெனாவட்டா நக்கலா அண்ணன் உதயநிதி அவர்களும் பேசியிருக்காரு.
நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டா காசை கேட்கல, கேட்கற மாதிரி கேட்டாதான் அவன் காதுல விழும்.
அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்டா இந்த பக்கம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன அப்படின்னா, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா எங்க அப்பா வீட்டு காசு அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் தான் வரி கட்டுறேன், அதனால நான் கேள்வி கேட்பேன் தான், நான் பேசுவேன் தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு மாதிரி பேசியிருக்காரு. ஐயா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சத்துணவு இல்லை, சீருடை தரல அப்படின்றதுக்காக கல்வி நிதியை வந்து கொடுங்க அப்படின்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பேசினாரு. ஆனா விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு வாயில சூளம் வடக்குல மூலங்கிற மாதிரி பயங்கரமா வேற மாதிரி வித்தியாசமான சில சம்பவங்கள்லாம் வேற மாதிரி டாக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. அவ்வளவுதாங்க விஷயம். உங்களோட பஞ்சாயத்து எங்க ஆரம்பிக்குதுன்னா, இனிமே தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கோபேக் மோடி தான் கிடையாது, கெட் அவுட் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போ மோடி, வெளியே போடா அப்படின்ற அளவுக்கு அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ற மாதிரி சொல்லிருவியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் உடனே அண்ணாமலை அவர்கள் ஆவேசப்பட்டு பேச ஆரம்பிச்சாங்க. முடிஞ்சா சொல்லி பாரு அப்படின்னு ஒருமையில பேசிட்டு இருந்தவரு ஒரு இடத்துல வந்து சொல்லி பாடுறா அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டாரு. ஆக்சுவலா இது வந்து நான் சொல்ல கிடையாது, வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்னது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சொன்னதை நான் வந்து வீடியோவில் சொன்னேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை. அப்படி ஒருவேளை தப்பா இருந்தா மறக்காம எதா இருந்தாலும் அண்ணன் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டுங்க. மறுபடியும் தலைவர் தான் காரணம், அதனால மறுபடியும் சொல்லிடுறேன். அதனால சரி, இப்ப அரசியல் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஆக்சுவலா அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கும்பமேளா போயிட்டு நான் வந்து அப்புறமா வந்து சென்னை அண்ணா சாலைக்கு வரேன், அது ஒத்தையில வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எந்த இடத்துக்கு வரணும்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க, இல்லைன்னா பிரஸ் கிட்ட வந்து சொன்னாரு நீங்களே கூட ஒரு இடம் சொல்லுங்க, அங்க நான் ஒத்தையிலே வரேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. ஆக்சுவலா ஸ்டைல் பாண்டி என்ன சொல்லுவாரு அப்படின்னு தெரியல. அவர் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொன்னார்னா, வர சொல்லுங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசி இந்த பக்கம் இதுக்கு தானே கேட்டோம், இதுக்கு போய் இப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுறது. அதெல்லாம் டெபுட்டி சிஎம் ஆனதுல இருந்து சில சர்ச்சைகள் கொஞ்சம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் எலெக்ஷனுக்குள்ள என்னென்னலாம் நடக்குமோ அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் ப்ரூஃபோட எல்லாத்தையும் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காரு. தமிழக அரசியல்ல கொஞ்சம் ஒரு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஈரோடு எலெக்ஷன்ல பை எலெக்ஷன்ல பெரியாரை பத்தி பேசிட்டு, பெரியாரை பத்தி பேசினதுக்கு அப்புறம் ஓட்டு எல்லாம் ரொம்ப கம்மியாகி அவரு அவரோட ஸ்டாண்ட்ல ஸ்டடியா இருக்காரு. ஆனா இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கே கொஞ்சம் பக்குன்னு ஆயிடுச்சு. எல்லாரும் ஏன் போறாங்க, கட்சியை விட்டு போறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, எப்ப நான் சாவேன், செத்ததுக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாரு இந்த கட்சிக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கீழே இருக்கிறவங்கலாம் சண்டை போட்டு வெளியே போயிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாலும், அட பாவீங்களா, இதனாலதான் வெளியே போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் பார்த்து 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 ஒவ்வொரு டைம் வேட்பாளரை மாத்தி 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 நிக்க வைக்கிறாரு. ஆனா வேட்பாளரை மாத்தி மாத்தி நிக்க வச்சாலும் அவன் நம்ம யாரை நம்பிட்டு இருக்கோமோ அவங்க கடைசியில அடுத்து தலைவர் பதவி யாருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் இத்தனை நாளா தெரியாம போச்சு. இப்ப வெளியே போறவங்க அப்ப மேல இருக்கிற தலைவர் யார் ஜாவா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அண்ணன் விஜய் அவர்கள், டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள், அவரோட கட்சிக்கு அடுத்த பொறுப்பு யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இல்ல இவங்களும் கட்சி மாறினாங்க அப்படின்னா அப்ப கட்சியோட கொள்கை என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போறாங்க அப்படின்னா அவங்களோட கொள்கை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட மைண்ட் செட் எந்த மாதிரி இருக்கணும் முதல்ல பார்க்கணும். ஆக்சுவலா விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த பதவி வேணும், இந்த பொறுப்பு வேணும் அப்படின்றதுக்காக அந்த கட்சியில இருந்து கடைசியில கட்சியை விட்டு இல்ல கிடைக்கல அப்படின்னா வெளியே போயிட்டு வேற கட்சியில போயிட்டு அந்த கட்சியில எனக்கு இடம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அந்த கட்சியில இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த கொள்கையை உடனே டப்புன்னு இந்த சீட்டை கிழிச்சு போட்டு உடனே வேற சீட்டு மாத்திக்க வேண்டியதான், அவ்வளவுதான்.
இதுதான் இங்க இருக்கிற முக்கால்வாசி அரசியல்வாதிங்க பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, டிவிகே வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, 5 வருஷம் ஆட்சியில உங்களுக்கு 2.5 வருஷம், எனக்கு 2.5 வருஷம். இந்த 2.5 வருஷம் 2.5 வருஷம் கணக்கு எனக்கே கொஞ்சம் கணக்கு இடிக்குது. என்ன அப்படின்னா, 2.5 வருஷம் வந்து இவங்களோட கொள்கைப்படி வாழணும், 2.5 வருஷம் இவங்களோட கொள்கைப்படி வாழணும். அதாவது 5 வருஷத்துல மக்கள் வந்து 2.5 2.5 வருஷம் மாறணும். இந்த பக்கம் ஏடிஎம்கே கொள்கையை பார்க்கும்போது இலவசம் இலவசம்னு ஒரு பக்கம் தந்துட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் எனக்கு இலவசம் வேணான்னு சொல்லிட்டு அப்ப 2.5 வருஷம் கொடுக்குற இலவசம் இந்த பக்கம் நிறுத்திடுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க கட்சியில சேர்ந்து ஆட்சிக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்களா, அப்ப அந்த அறிவிப்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியல. அப்ப 2.5 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க அறிவிப்பு கொடுக்கணும். இப்ப 30 அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா ஆளுக்கு 15 15 அப்படின்றதுதான் கணக்கு. ஸோ இந்த 15 இவங்க 2.5 வருஷத்துல 15 கொடுப்பாங்க, இவங்க 2.5 வருஷத்துல 15 கொடுப்பாங்க. ஆனா 15 15 கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நிதி அறிக்கை, நிதிநிலை அது இது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு சொல்லுவாங்க. ஏன்னா டிஎம்கே ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இப்ப நிதி ஃபண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்ப்ரெட் ஆகி இலவசமா செலவு பண்ணிட்டு இருக்காங்க டிஎம்கே சைட்ல. இதனால பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா மக்கள். மக்கள் ஏன் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, விலைவாசி ஒரு பக்கம் ஏறும். இலவசமா ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அதுக்கு டாக்ஸ் யாரையா கட்டுவா? கவர்மெண்ட் கட்டுவாங்க. கவர்மெண்ட் யாருக்கிட்ட இருந்தே கட்டுவாங்க? மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்குவாங்க. மக்கள்கிட்ட இருந்து வரி நான் தான் சம்பாதிக்கணும். நாம சம்பாதிச்சு கவர்மெண்ட் கொடுப்போம், கவர்மெண்ட் இலவசமா கொடுப்போம். இலவசமா கொடுத்து வரியை அதுவே ஏற்றும். வரியை ஏற்றிட்டு இந்த பக்கம் பார்த்தா நம்ம வாங்குற பொருள் விலைவாசி ஏற்றிருக்கோம். ஸோ இதுதான் கவர்மெண்ட்ல நடக்கிற ஒரு பெரிய ஸ்கேம்னு வச்சுக்கலாம், தப்புன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இலவசமா ஒரு விஷயத்தை கொடுக்கறதால தான் இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து எல்லாமே மாறிட்டு இருக்கு. இலவசமா கொடுக்குற முக்கியமான விஷயத்தை எனக்கு தரமா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் நான் எல்லா வீடியோலையும் பேசிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, எனக்கு அடிப்படையா கல்வி, மருத்துவம், அடுத்து எல்லோருக்குமான வேலை வாய்ப்பு, இது மட்டும்தான் எல்லாருமே கேட்கறது, எல்லாருமே இதுதான் விரும்பவும் செய்வாங்க. ஆனா இதை விட்டுட்டு பணத்தை இலவசமா கொடுத்துக்கிட்டு இருந்துட்டு இப்போ ரீசெண்டா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாதம் வந்து 2500 ரூபாய் ஆட்சிக்கு வந்தா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. 2500 ரூபாயும் மக்களோட வரி பணம் தான். என்னை பொறுத்தவரையும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இலவசமா பணத்தை கொடுக்கறத விட பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வேலை, அந்த வாய்ப்பை வந்து மக்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மக்கள் அவங்க விருப்பப்படி சம்பாதிச்சுக்குவாங்க. ஏன்னா மாதம் 2500, அந்த 2500 ஸ்டாண்டிங்காக அப்படியே தான் நிற்குமே தவிர அது ஏறவும் ஏறாது, இறங்கவும் இறங்காது. நான் ஏன் சைடில் சொல்லணும்னா வேலை வாய்ப்பு தான் இருக்கிறதே மஸ்ட், அதை முக்கியமாக கொடுங்க அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் காலி பணியிடங்கள், அரசு பணியிடங்கள் இருக்குது. ஆனால் அந்த பணியிடங்களை இன்னும் பூர்த்தி செய்யலை. ஏற்கனவே இன்னும் பிஎட் எக்ஸாம் வேறு இன்னும் குழப்பத்தில் இருக்குது. அடுத்து ஏடிஎம்கே பீரியட் வந்து டிஎம்கே பீரியட் வர்றதுக்கு முன்னாடி என்ன நினச்சி அப்படின்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம். ஸோ அது கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்குது. எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க திடீர்னு வந்து அந்த செக்மெண்ட், அந்த செக்டார் எக்ஸாமில் பாஸ் ஆனதே வேணாம், மறுபடியும் எக்ஸாம் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் நிறைய விஷயத்தால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு தேர்தலில் ஒரு கட்சி ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததும் இதுக்கு முன்னாடி வேற கட்சி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தா அந்த கட்சியோட திட்டங்களோ இல்லை அந்த கட்சியில மக்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க, அந்த விஷயத்தை எல்லாம் பார்க்காம புறம் தள்ளிட்டு அடுத்து இந்த கட்சிங்க புதுசா வந்த கட்சிங்க ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
இதுல பாதிக்கப்படுறது யாருன்னா மக்கள். அந்த பீரியட்ல என்ன நினைச்சோம், அதுக்கு மக்களுக்கு பாதிக்கப்படாம அந்த விஷயத்தை ஃபுல்லா ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட திட்டத்தையோ இல்லை வேற எதையோ கொண்டு வரலாம். இல்லை அந்த திட்டத்தை புறம் தள்ளாம அதையும் பண்ணலாம். ஸோ இந்த விஷயத்தை எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் இல்லை, ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுமே வந்து மாறி மாறி இவங்க வந்தாங்கன்னா இவங்க திட்டத்தை பேன் பண்ணுவாங்க, இவங்க வந்தாங்கன்னா இவங்க திட்டத்தை பேன் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நடந்தது. பாதிக்கப்படுறது மக்கள் தான். இன்னைக்கு விஷயம் இவ்வளவுதான். ஆக்சுவலாக ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, அரசியல் களத்துல வந்து பரபரப்பாவே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த பகீர் கிளப்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு ஒண்ணு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் சொல்றதுபடி பார்த்தா அவரு பொய் சொல்லலை. ஆக்சுவலா ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டிட்டு உண்மைதான் சொல்றாரு. அதனால அவரை வந்து வரவேற்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்காக அவர் சொல்ற எல்லாத்தையுமே வரவேற்கலாம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் 1 லட்சம் வாங்குறவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசினாரு. என்ன அப்படின்னா, பட்ஜெட் போடுவாங்களாம். அதாவது மாசத்துக்கு பெட்ரோல் பட்ஜெட்டு, வாங்குறது காய்கறி, மளிகை சாமான், கேஸ் சிலிண்டர், ஸோ இதுக்கெல்லாம் பட்ஜெட் போட்டு வாங்குவாங்களாம். அப்போ 10,000 ரூபா சம்பளம் வாங்குறவனும் 1 லட்சம் சம்பளம் வாங்குறவனும் ஒன்னா அப்படின்றது என்னோட கேள்வி. அதனால அண்ணன் அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு சில விஷயம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது தான். ஆக்சுவலாக ஒரு விஷயத்த ப்ரூஃபோட தைரியமா இறங்கி உள்ள வந்து பண்றாங்க அப்படின்னா அந்த விஷயம் சரியா இருந்துச்சுன்னா மக்கள் ஏற்றுக்கணும். அதனால எல்லாருக்கும் இவர் என் தலைவன் அப்படின்ட்டு என்ன சொன்னாலும் செவிசாச்சிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு நல்ல தலைவனும் நல்ல சரியான கருத்துக்கள் சொல்றவங்களும் தான் நமக்கு தலைவனாக இருக்கணும் அப்படின்றது தான். அதனால அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்து கும்பமேளாவிலிருந்து வந்ததுக்கப்புறம் அண்ணா சாலைக்கு போனதுக்கப்புறம் அண்ணா சாலையில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.